ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, போதைக்கு அடிமையானவங்க. ஏன் போதைக்கு அடிமையானவங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் போதைக்கு தான் அடிமையாகிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக 2 நாளுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில் 50 பேர் கள்ள சாராயம் குடித்து செத்து போயிட்டாங்க. நம்ம ஊரில் ஸ்கூலு திறக்குதோ இல்லையோ, ஹாஸ்பிட்டலு திறக்குதோ இல்லையோ, டாஸ்மாக்கு 12 மணிக்கு ஆனால் ஷார்ப்பாக அன்னைக்கு திறந்துடுறாங்க. அதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது. இன்றைக்கி நம்ம வேலை செஞ்சு உழைச்சி வீட்டுக்கு போய் பிள்ளைங்களுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கறதோட அந்த காசை எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு ஒயின் ஷாப்பில் தான் கொடுத்துட்டு வராங்க. அதனாலே நிறைய குடும்பங்கள் சீரழிஞ்சு இன்றைக்கி நாசமாக போய் நிற்கிது. சில பேர் உயிரும் இழந்திருக்காங்க. அந்த 5 நிமிஷம் போதைக்காக ஏன் இப்படி கொண்டு போய் காசை கொடுக்குறாங்கன்னு தெரியல. குடியால் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு சில பேரெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. பொழுதேனிக்கும் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. காலைல எப்படா ஓப்பன் ஆகுதுன்னு பார்ப்பாங்க. போய் மொத வேலை வேலை செய்கிறோமோ இல்லையோ கொண்டு போய் நம்ம ஒயின் ஷாப்பில் காசை கொடுத்துட்டு வந்துடலாம். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி எப்படி முன்னேறுவாங்கன்னு தெரியல. அவங்க குடிச்சிட்டு உடம்ப வீணாக்கிட்டு சீக்கிரம் இறந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பம் கஷ்டப்படும், அவங்க பிள்ளைங்க கஷ்டப்படும், அடுத்து அவங்கள்ட்ட கையேந்தும். இதெல்லாம் தேவையா அவங்களுக்கு? இதெல்லாம் தேவையான்னு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா யாருமே ஒயின் ஷாப் பக்கம் போக மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க. நம்ம குடும்பம் நடுத்தருவில் நிற்கிதுன்னு நினச்சிங்கன்னா யாருமே போக மாட்டாங்க. இப்போ போதைக்கு ரொம்ப பேர் அடிமையாயிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.